தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் விரோத போக்குகள் இவற்றிலிருந்து மக்களுடைய கவனத்தை திசை திருப்புவதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் இப்படி பேசிக் கொண்டிருக்கிறார். S I R என்று சொல்லக்கூடிய தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம் என்பது இந்தியாவிலேயே இப்போதுதான் முதன்முறையாக நடைபெறுவதைப் போல ஒரு கட்டமைப்பை திமுக சித்தரிக்க முயற்சிக்கிறது. அதுவே ஒரு மோசடி, ஏமாற்று வேலை. மத்திய பாஜக அரசை ஏதாவது ஒரு காரணம் சொல்லி குறை சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். அப்படி குறை சொல்லி தன்னுடைய ஆட்சியின் மீது இருக்கக்கூடிய குற்றங்களை மறைக்க வேண்டும். நான் சொல்லுகிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர்களும் சரி, காங்கிரஸை சேர்ந்தவர்களும் சரி, இதற்கு முன் குறிப்பாக அண்மையில இரண்டு பெரிய ஊழல் கரையை திமுக மேலே பூசி இருக்கிறது. அண்ணா திமுக எதிர் சவால் விட்டிருக்கிறது.
இரட்டை வேடம்ன்றாரு இபிஎஸ். என்ன
இரட்டை வேடம்லாம் இல்ல. திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி பதினேழில் வாக்காளர் பட்டியல் திருத்தம் தேவை என்று மனு கொடுத்ததா இல்லையா? இப்போது எப்படி நீங்கள் மாற்றி பேசுகிறீர்கள்? நீங்கள் போடுவதுதான் இரட்டை வேடம்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு thuglak ramesh அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற முக்கியமான சில அரசியல் விவகாரங்கள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த S I R விவகாரத்துல வந்து தேர்தல் ஆணையம் சதி செய்ய பார்க்கிறது அப்படின்னு முதல்வர் சொல்றாரு. இந்த விஷயங்களை எப்படி பார்க்கிறீங்க?
தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிற அக்கிரமங்கள், தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் விரோத போக்குகள் இவற்றிலிருந்து மக்களுடைய கவனத்தை திசை திருப்புவதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் இப்படி பேசிக் கொண்டிருக்கிறார். S I R என்று சொல்லக்கூடிய தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம் என்பது இந்தியாவிலேயே இப்போதுதான் முதன்முறையாக நடைபெறுவதைப் போல ஒரு கட்டமைப்பை திமுக சித்தரிக்க முயற்சிக்கிறது. அதுவே ஒரு மோசடி, ஏமாற்று வேலை. நாடாளுமன்றம், நான் சொல்வது இந்திய ஜனநாயகத்தில் இது ஒன்பதாவது முறையாக வாக்காளர் பட்டியல் திருத்தப்படுகிறது. முதல் முறை அல்ல. காங்கிரஸ் ஆட்சி காலங்களிலும் வாக்காளர் பட்டியல் திருத்த பணி என்பது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது.
வாக்காளர் பட்டியல் திருத்த பணி என்பது மிக அவசியமான ஒன்று. வாக்காளர் பட்டியலில் இடம்பெறாதவர்கள் இடம்பெற முடியும். இடம்பெயர்ந்தவர்கள் புதிய இடங்களில் தங்களுடைய வாக்குகளை அருகாம் மிக அருகில் பதிவு செய்யக்கூடிய சூழல் உருவாகும். இறந்தவர்களுடைய வாக்காளர் இறந்தவர்களுடைய பெயர் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்படும். அது தவிர வேறு நாட்டவர் அல்லது இங்கே வாக்களிக்க தகுதி இல்லாதவர்களுக்கு வாக்களிக்க முடியாது என்கிற சூழ்நிலை ஏற்படுத்தப்படும். இத்தனை சாதகமான அம்சங்கள் இருக்கக்கூடிய ஒரு நடவடிக்கையை தமிழக முதலமைச்சர் எதிர்க்கிறார் என்றால் அது முழுக்க முழுக்க அரசியல் நோக்கம் கொண்ட எதிர்ப்பு. வேறு எந்த நோக்கமும் அதற்கு கிடையாது. மத்திய பாஜக அரசை ஏதாவது ஒரு காரணம் சொல்லி குறை சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். அப்படி குறை சொல்லி தன்னுடைய ஆட்சியின் மீது இருக்கக்கூடிய குற்றங்களை மறைக்க வேண்டும். தன் மீது தன்னுன் மீதும் ஆட்சியின் மீதும் இருக்கக்கூடிய விமர்சனங்களை பெரிய திரை போட்டு மறைப்பதற்கு தான் பாஜகவை பற்றிய விமர்சனங்கள். நான் சொல்லுகிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர்களும் சரி, காங்கிரஸை சேர்ந்தவர்களும் சரி, இதற்கு முன் இவிஎம்ஐ எப்படியாவது எடுத்துவிட்டு பழைய பேலட் பேப்பர் சிஸ்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று நினைத்தார்கள். மின்னணு வாக்குப்பதிவு முறையை மாற்றிவிட்டு வாக்குச்சீட்டின் மூலம் பழையபடி தேர்தல் நடத்த வேண்டும் என்று பேசி பார்த்தார்கள். ஆனால் அந்த கோரிக்கைக்கு மக்கள் மத்தியும் ஆதரவில்லை, மத்திய அரசும் ஏற்றுக்கொள்ளவில்லை, தேர்தல் கமிஷனும் அதை நிராகரித்தது. தேர்தல் கமிஷன் அரசியல் கட்சிகளுக்கு அறைகூவல் விடுத்தது. இவர்கள் தோல்வியை தழுவினால் என்ன சொன்னார்கள்? காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்தவர்கள், திமுக சொல்லவில்லை. ஏனென்றால் நாடாளுமன்ற தேர்தலில் ஜெயித்துட்டாங்க. தேர்தலில் தோல்வியடைந்த படுதோல்வி அடைந்த காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ராகுல் காந்தி என்ன சொன்னார்? கைக்கு அழுத்தினா தாமரைக்கு உழுது, அந்த மாதிரி சிஸ்டத்தை கொண்டு வந்து பல பூத்துல செஞ்சிட்டாங்க. பிதற்றலாக இல்லையா என்று கேட்கிறேன்.
ஓட்சோரின்னு சொல்லி ஒரு பெரிய விஷயம் பண்ணாரு.
அதுதான் ஆதாரங்கள் எதுவும் கொடுக்கவில்லை.
அதுக்கான ஆதாரங்களோட ஒரு வெளிப்படுத்தணும்ல.
நீங்கள் சொல்லுவது வாக்காளர் பட்டியல் விவகாரம், நான் அதற்கு பிறகு வருகிறேன்.
ம்
நான் சொல்லுவது இவிஎம். இவிஎம் மிஷின் பற்றி தேர்தல் கமிஷன் இரண்டு முறை காங்கிரஸ் கட்சிக்கு சேலஞ்சு செய்தது. இதில் முறைகேடு நடத்த முடியுமா, நிரூபித்து காட்டுங்கள் என்று சொன்னது. அதற்கு அவர்கள் தயாராக இருந்தார்களா? தயாராக இல்லவே இல்லை. இவர்களுக்கு என்னன்னா, ஓட்டுச்சீட்டு வந்ததுன்னா அதிகாரிகளை துணை வைத்துக் கொண்டு பணத்தை கொடுத்து அடுத்த கட்சிக்காரன் தொடர்த்திட்டு, இல்லை அவனுக்கும் பணத்தை கொடுத்து பூத்தை மூடிட்டு முத்திரை குத்திடலான்னு திமுக நினைக்குது, காங்கிரஸ் நினைக்குது. அந்த முயற்சி நடைபெறலை. இப்போ கூட்டணி பலத்தின் காரணமாக திமுக ஜெயிச்சதுனால இவிஎம் பற்றி பேசுறது இல்லை. காங்கிரஸ் தான் லபோ திபோன்னு அடிச்சுக்குது. ஏன்னா காங்கிரஸ் தொடர்ந்து தோல்வியை தழுவி கொண்டிருக்கு. ராகுல் காந்தி is not winnable material, ராகுல் காந்தி is not a prime ministerial candidate என்பதை திரும்ப திரும்ப மக்கள் உணர்த்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே ஓட்டை திருடிட்டாங்கன்னு அடுத்து கதறாரு. முதல்ல இவிஎம் பற்றி கதறினாரு, அப்புறம் ஓட்டை திருடினாங்க. எங்கே திருடினாங்க? வெளிநாட்டை சேர்ந்தவர்கள்லாம் இங்கே வாக்களித்துக் கொண்டிருக்கக்கூடிய முறை இருந்தது. அதே போல வெவ்வேறு இடங்களில் வாக்களிக்கக்கூடிய வாக்கு வச்சுக்கிட்டு பீகாரிலையும் வாக்களிக்கக்கூடிய முறை இருந்தது. நூற்றுக்கணக்கானவர்களுடைய புகைப்படங்களுடன் கூடிய ஆதாரங்களை தேர்தல் கமிஷன் தயாராக வைத்திருக்கிறது, வெளியிட்டிருக்கிறது. ஆகவே இந்த குற்றச்சாட்டு ஏற்க இயலாத குற்றச்சாட்டு.
வேறு பிரச்சனைகளில் இருந்து மக்களுடைய கவனத்தை திசை திருப்புவதற்காக முதலமைச்சர் வைக்கிற குற்றச்சாட்டு, குறிப்பாக அண்மையில இரண்டு பெரிய ஊழல் கரையை திமுக மேலே பூசி இருக்கிறது. அந்த கரையை துடைத்து தாங்கள் குற்றமற்றவர்கள் என்று நிரூபிக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் திமுகவுக்கு இருக்கிறது.
இந்த விஷயத்துல அவங்க கோர்ட்டுக்கே போயிருக்கிறாங்கல்ல, இப்போ அவங்க சைடு பாசிட்டிவான விஷயங்களோ ஆதாரங்களோ இல்ல நிரூபிக்கிறதுக்கு எந்த விஷயங்களோ இல்லாமல் இருந்தால் எப்படி சுப்ரீம் கோர்ட் போக முடியும்?
அண்ணா திமுக நிச்சயமாக போகிறார் போயிருக்கிறார்கள். அண்ணா திமுக எதிர் சவால் விட்டிருக்கிறது. நாங்கள் பீகார் இந்த வாக்காளர் பட்டியல் திருத்த பணியை மேற்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் கேட்போம் நீதிமன்றத்தில் போய் என்று அண்ணா திமுக சொல்லியிருக்கிறது.
அதான் இரட்டை வேடம்ன்றாரு இபிஎஸ். இரட்டை வேடம் அதே சொல்ற இபிஎஸ் தான் அவருடைய நிர்வாகிகளுக்கு வெளியிட்ட கடிதத்துல வந்து நீங்க கொஞ்சம் கான்சென்ட்ரேட்டா பாருங்கன்றாங்க.
இரட்டை வேடம்லாம் இல்ல, இவர் இவரை ஆதரிக்கிறாங்க. இரு திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி பதினேழில் வாக்காளர் பட்டியலில் திருத்தம் தேவை என்று மனு கொடுத்ததா இல்லையா? இப்போது எப்படி நீங்கள் மாற்றி பேசுகிறீர்கள்? நீங்கள் போடுவதுதான் இரட்டை வேடம். இரண்டாவது, த தமிழக முதலமைச்சர் கோர்ட்டுக்கு போகிறார் அல்லவா? நீங்கள் அப்படி கோர்ட்டுக்கு வெவ்வேறு விரைவாக போங்க, கோர்ட் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். அந்த வேகத்தை ஏன் மற்ற விஷயத்துல காட்ட மாட்டேன்றீங்க? டிஜிபிக்கு கடிதம் எழுதியிருக்கிறது அமலாக்கத்துறை, எஃப்ஐஆர் பதிவு செய்யுங்கள். அமைச்சர் நேரு துறையில வேலைக்கு ஆட்களை தேர்ந்தெடுப்பதில் பெருமளவுக்கு லஞ்ச பணம் கைமாறி இருக்கிறது என்று நூத்தி ஐம்பது பேர் விவகாரத்தில் ஆதாரங்கள் இருப்பதாக இருநூத்தி இருபத்தி ரெண்டு பக்க கடிதம் எழுதியிருக்கிறது. அதுக்கு உடனடியாக அனுமதி கொடுங்களேன். மடியில கனம் இல்லை என்றால், திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு திராணி இருந்தால் லஞ்ச ஒழிப்புத்துறை எஃப்ஐஆர் பதிவு செய்யட்டும். ஏன் பயப்படுறீங்க? உங்களுக்கு சௌகரியமான விஷயம்னா கோர்ட்டுக்கு போவீங்க, சௌகரியம் இல்லாத விஷயம்னா அப்படியே வாய்தா மேல வாய்தா வாங்குவீங்களா? செந்தில் பாலாஜி விஷயத்துல வாங்குற மாதிரி
இல்ல, இந்த S I R விவகாரத்துல நாங்க இதை வேணான்லாம் சொல்லல, இவ்வளவு அவசர கதியில பண்ண வேணாம்னு சொல்றோம், ரிலா ரிலாக்ஸாவே பண்ணலாமே ஆஃப்டர் எலெக்ஷன்றாங்க.
அவசர கதியெல்லாம் இல்லை, நிதானமாக. அது வேணா கேளுங்க, இருங்க, ஒரு மாசம் கணக்கெடுப்பு நடக்குது, ஒரு மாசம் கணக்கெடுப்பு போதாது, இன்னொரு பதினைந்து நாட்கள் எக்ஸ்டென்ஷன் கொடுங்க. ஒரு மாசம் அது பேர் என்ன, ரெவ்யூ தாக்கல் செய்வதற்கு அவகாசம் போதாது அப்படின்னு கேட்டால் புரிந்து கொள்ளலாம். எஸ்ஐஆரை முதலில் தீவிரமாக எதிர்த்தார்கள். தீவிர பட்டியல் திருத்தத்தை தீவிரமாக எதிர்த்தது திமுக. அதற்கு காரணம் தங்கள் பக்கம் இருக்கக்கூடிய அந்த ராம்சர் குறியீடு உள்ள பகுதியில் அடுக்குமாடி குடியிருப்பு கட்ட எப்படி அனுமதித்தார்கள்? எவ்வளவு நெஞ்ச அழுத்தம் இருக்க வேண்டும் அதிகாரிகளுக்கு அந்த ஃபைல்ல கையெழுத்து போடுவதற்கு? ஒன்று ரெண்டு மூத்த அதிகாரிகள் கண்ணை மூடிக்கொண்டு கையெழுத்து போட்டிருக்கிறார்கள் என்று அறப்போர் இயக்கம் குற்றம் சாட்டி இருக்கிறது. சதுப்பு நில பகுதியில், ஈரநில பகுதியில் ஏற்கனவே ஏரிகளில் திமுக அதிமுக ஆட்சியில் மாறி மாறி வீடு கட்ட அனுமதி கொடுத்து கோடிக்கணக்கில் கொள்ளையடித்து விட்டு இப்போது மீண்டும் ஒரு சதுப்பு நிலத்தில் வீடு கட்டுவதற்கு எப்படி அனுமதித்தார்கள்? நான் கேட்கிறேன். ஏரிகளில் வீடு கட்டுறதுனால தானே ஹெலிகாப்டர்ல போய் ஃபுட் பாக்கெட் போட வேண்டியிருக்கு. எப்படி கொடுத்தீங்க அந்த மாதிரி வீடு கட்டுற திட்டத்துக்கெல்லாம்? லஞ்சம், பல கோடி லஞ்சம், அதிமுக ஆட்சியிலையும் சரி திமுக ஆட்சியிலையும் சரி பல கோடி லஞ்சம் வாங்கி கொண்டு வீடு கட்ட அனுமதி கொடுக்கிறார்கள் ஏரி பகுதிகளில், சதுப்பு நில பகுதிகளில். அதே ஊழல் தான் இந்த விவகாரத்திலும் பள்ளிக்கரணையிலும் நடந்திருக்குமோ என்கிற பலமான சந்தேகம் எழுகிறது. கோர்ட் அதற்கு ஸ்டே கொடுத்ததை நான் வரவேற்கிறேன்.
நான் மிக முக்கியமான கோரிக்கையை தமிழக அரசுக்கு நெஞ்சுரம் இருந்தால் அந்த கோரிக்கையை ஏற்க வேண்டும். ஐஐடி ப்ரொஃபசர்களை கொண்டு அங்கு இந்த பகுதியில் ஆய்வு நடத்த வேண்டும். ஐஐடி ப்ரொஃபசர்கள் சொல்ல வேண்டும், அது ஈரநிலம் இல்லாத பகுதி, பட்டா நிலம் தான் என்று. நீங்கள் சொல்லுவதை நம்பவே முடியாது. ஏனென்றால் உங்கள் சரித்திரம் ஊழல் சரித்திரம். ஆகவே ஐஐடி பேராசிரியர்கள் ஆய்வு நடத்த வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் பரிசீலிக்க வேண்டும். இந்த கோரிக்கையை உயர்நீதிமன்றத்தின் கவனத்திற்கு நான் கொண்டு செல்ல விரும்புகிறேன். ஆகவே இந்த மாதிரியான பிரச்சனைகள் பிரச்சனைகளில் இருந்து மக்கள் கவனத்தை திசை திருப்புவதற்குத்தான் முதலமைச்சர் படாத பாடுபடுகிறார். அது நடக்காது.
தற்போதைய அரசியல் நிகழ்வுகள் தொடர்பான உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
வாய்ப்புக்கு நன்றி.